கோவை ஜெம் மருத்துவமனை சார்பாக மகளிருக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி இரண்டாவது முறையாக வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதற்கான டி ஷர்ட் அறிமுக விழா இன்று ஜெம் மருத்துவமனையில் நடைபெற்றது. கோவை ராமநாதபுரம் முதல் பங்கஜா மில் சாலையில் ஜெம் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இங்கு இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிருக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி இரண்டாவது முறையாக வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வஉசி மைதானத்தில் நடைபெறவுள்ளது எனவும், இதற்கான டி ஷர்ட் அறிமுக விழா இன்று ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன், ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு, மருத்துவர்கள் பிரவீன்ராஜ், ஜெம் மருத்துவமனை இணை நிர்வாக இயக்குநர் பிரபா பிரவீன்ராஜ், அத்லெட்டிக் சங்க நிர்வாகி சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு டி ஷர்ட்களை வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜெம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரியும் மருத்துவருமான பிரவீன்ராஜ் கூறுகையில், ஜெம் அறக்கட்டளை சார்பில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க நிதி திரட்டும் முயற்சியாக இரண்டாவது ஆண்டாக இந்த போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மகளிருக்கான மாரத்தான் போட்டி வருகின்ற பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வஉசி மைதானத்தில் துவங்க உள்ளது. 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக நடத்தப்பட உள்ளது. இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்க 5000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ ஜெம் ஃபவுண்டேஷன் நடத்தும் Coimbatore women's marathon second edition February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே தொடங்கி ஆர்டி ஆஃபீஸ் ரோட் வழியாக விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே முடியும். இது வந்து தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரம் பெற்ற கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் ஆகும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே விஓசி கிரவுண்ட்ஸ் எல்லாம் இது நடந்துச்சு. அகைன் இது மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னிவலாக ஃபேமிலியாகவே வந்து குழந்தைகளோடையும் வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணி, ப்ளஸ் லேடிஸ் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த மேரத்தானில் கிட்டத்தட்ட 4000 பெண்கள் கலந்துருந்தாங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேலே பெண்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அகெயின் இது வெறும் மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு Coimbatore women's marathon and carnival அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கலந்தக்கூடிய மேரத்தான் இது. ஸோ மேரத்தான் மட்டும் இல்லாமல் அங்கே சாங்ஸ் ஆகட்டும், கேம்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் டிஜே டான்ஸ் ஃப்ளோர் ஆகட்டும், ப்ளஸ் ஃபேமிலியோட வந்தால் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஆகட்டும், எல்லாமே விஓசி கிரவுண்ட்ஸில் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு www.coimbatorewomen'smarathon.com அப்படின்ற வெப்சைட் மூலமாகவோ இல்லை புக் my show மூலமாகவோ இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 3 kilometres, 5 kilometres, 10 kilometre categories இருக்குது. குழந்தைங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான். பட் மற்ற பெண்கள் இந்த 3 கேட்டகிரிஸ்லையுமே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தா டிஷர்ட், மெடல், சர்டிஃபிகேஷன், அப்புறம் கார்னிவலுக்கான என்ட்ரி, அப்புறம் இந்த கார்னிவலில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கான பார்ட்டிசிபேஷன் எல்லாமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வரும். இது வந்து ரன்னர்ஸ்க்காக மட்டுமே கிடையாது. இதில் ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லை ஈவன் எல்டர்லி லேடிஸ், போன வருஷம் 87 வயசு இருக்கிற பெண்மணி உட்பட கலந்துருந்தாங்க. ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷமே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.
ஸோ இது வந்து 6 மணிக்கு February 17 VOC கிரவுண்ட்ஸில் தொடங்கும். 7 மணிக்கு மேரத்தான் தொடங்கும். 10 மணி வரைக்கும் இந்த கார்னிவல் எக்ஸ்டெண்ட் ஆகும்.